தெரியுது, டல் தெரியுது உண்மையிலே எனக்கு. நீ ஒன்றும் எந்த உடுப்பு போட போகிற? ஆ, எவ்வளோ ரூம் பரவாயில்லை, சும்மா ரூம் பரவாயில்லை.
ஓ
ஆமாம், விலைக்கேற்ற ரூம் தானே.
ஓ நாங்கள் ஆனால் வந்து நாங்கள் இரவு நேரத்தில் வந்து தெரியல, பகலில் வந்தால் இன்னும் மேலே இதெல்லாம் வந்து நித்திரை கொள்ள வந்து.
ஆ ம். நான் தான் இப்படியே எழும்பி போய் பார்த்தேன். நான் இப்போ இப்போ தான் கடல் பின்னுக்கல.
ஆ பின்னுக்கெல்லாம் கடலோ
ஓ, எங்களுக்கு இரவுக்கு தெரியலை, நீ போய் பார்க்கல.
இரவு தெரியல. ஆ
நான் இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ நீ என்ன குளிக்க போறீங்க இப்போ?
ஓ என்ன இப்போ வந்து நாங்கள் நாங்கள் விடிஞ்சிட்டு தானே இப்போ நாங்கள் என்ன வந்து குளிக்காதான் நாங்கள் அதுக்கு இப்போ நாங்கள் போக
ம் ம் நாங்கள் குளிச்சுட்டு நீ கடையில் போய் சாப்பிடுவோம். போய் சாப்பிட்டு ரெடியாக இப்போ மற்ற இந்த இடத்தையும் பார்ப்போம் இருக்கா, சுற்றி இருக்காங்க.
ஓ ரெடியாக இருந்தா போகணும். ஒரு சும்மா பார்க்க நான் அதோட வந்து எனக்கு ரெண்டு அனுபவம்.
ஆ
கொழும்புக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. அதோட வந்து ரெண்டு மூணு சாமானும் பார்க்கணும்.
ம் ஓ
அதே மாதிரி பார்த்து வாங்கி போயிடுவோம்.
ம் சாமான் இங்கே வேண்டியலாம் நினைக்கிறேன்.
வாங்கில.
ஓ, படுத்துட்டு இப்போ நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம் ஒரு ரூமில்.
ஓ ஏன்னா வந்து எங்களுக்கு நிறைய ஏர்போர்ட்டுக்கு முன்னே ரெண்டாவது சுகம் இந்த பக்கண்டு கோல் பண்ணிக்க வருவோம். டாவுல நித்திரை ஆயிட்டோம். ஐயோ ஒரே சத்தம்.
ம்
நான் ட்ரெயின் போகாது மட்டும் வேண்டாம் தெரியும், பிளேன் போகுது.
ம் ஒரே சத்தம் தான் அடிக்கடி வா, இரவு இரவா பார்த்தியா போய்கொண்டே இருக்கேன். நான்
ஒன்று போய் ஒரு பத்து நிமிஷத்துல அடுத்த போய் கொண்டிருக்கு.
உங்களுக்கு இந்த அனுபவங்கள் கூட ஒரு பாத்ரூம் இருக்கா பாப்பா?
ஆனா பரவாயில்ல, எல்லா வசதியும் இருக்கு.
ஃபேனோடு வந்துருக்குறாங்க.
நாங்கள் தான் வந்து பார்த்துக்கணும்.
ம் எல்லாம் இருக்கு பாத்ரூம் எல்லாம்.
ம் இப்போ நேரம் வந்து சரியா ஒரு ஆறு முக்கால் ஆகுது.
இப்போ விடிஞ்சிட்டது. நாங்கள் ம் நான் A C A C non A C room.
வெளியில போய் பார்ப்போமே. சு என்ன குளிரா கிடக்கு வெளியில.
நான் வெளியில் பார்த்துட்டு
ஐயோ வெளியில இங்கே நல்ல இடம் இருக்கு.
யோசிங்களா எல்லாம் கடற்கரையை.
ம்
ஆ நல்லா இருக்கு இவ்வளோ சும்மாலே.
ஆற்று சைட் என்னமாம்மா?
ஆ ஆ என்னடா பாப்போம்.
ஆற்று சைட்
மழை பெஞ்சிருக்கோம் சிந்தியன் இல்லையே?
ரொம்ப நல்லா தண்ணி மழை பெஞ்சிருக்குதா?
ஓஹோ
மழை பெஞ்சிருக்கு. அதான் எங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக குளிர்ந்தது ஃபேன் போட்டு
ம் நாங்கள் வந்து கிடந்தது தான் தெரியும். உள்ளுக்க வழியிலையும் போயில்.
வெளியில போனால் சாவு வந்தவங்களுக்கு கொஞ்சம் கூட துப்புரவு தெரியும். ஏன்னா அந்த இப்படி மழை இப்படி பார்க்குறது ஆற்று பக்கம் தான் வந்து
ஆ இதில் நிற்கிறேன் உண்மையில நான் நினைக்கல இந்தியன்.
எதிர்பார்க்கிறேன். ஆனால் உண்மையிலே வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ம் ஆறு இல்லை, இது க கடல் தான், சிறுகடல் பொருள். அந்த கடலில் தொடர்பாக இருக்கும் என்ன?
ம் கடலோட சம்மந்தப்பட்டுதான் இருக்கு.
ம்
அந்த சைடு எல்லாம் வீடு இருக்கு.
ம்
ஆனால் சத்தியா பயங்கரம் குளிர்.
குளிர் என்ன
ம் எனக்கு சாவு கண்
யாக்கெல்லாம் இதுலேருந்தெல்லாம் சாப்பிட்ருக்கேன்.
நைட்டு சாப்பிட்ருக்கு. நம்மளாம் வந்து இல்லை அப்படியே.
இப்போ நான் நினைக்கிறேன் இதுதான் நாங்கள் நாங்கள் நினைக்கிற ரூம்.
ம் ம்
இது வந்து சிந்தியன், இது சைட்டு. ஆனால் மெயின் ரூம் அங்கே அங்கே இருக்குது ரோட்டில் பார்த்தீங்க.
ஓ அதான் அங்கே மெயின் ரோடு.
ஆ ம்
நாங்கள் மெயின் ரூம் வந்து அங்கே இருக்கு. அங்கே எல்லாம் பதினஞ்சு ஓட்டு தான் இங்கே வந்து ரூம் தெரியணும்.
ம்
எல்லா வகையான ரூமும் ஏசி ரூம், மற்ற நார்மல் ரூம்
ஓ எல்லாமே இருக்குதா?
எல்லாமே இருக்கு. ஆனால் பரவாயில்ல, பெரிய லொஜ் தான்.
ஆ பெரிய ஓ பெரிய ஹோட்டல் உங்க அங்கே முன்னுக்கு இருக்கு, இங்கேயுமே இருக்குது.
என்னம்மா முன்னுக்கே பெரிய இதாங்கிறது. பின்னுக்கு ரெண்டு ரெண்டு பில்டிங்கும் மூணு பில்டிங் இருக்கு.
ம் ம் நாங்கள் இதே வேறு என்னடா பின்னுக்கு கூட்டி கொண்டு போகிறாங்கன்னு நினைச்சது.
நான் சும்மா ஒரு சின்ன இதாக இருக்கும். நான் பிடிஞ்ச கொண்டு பார்க்க இல்லாமல் வந்து ஒரு வித்தியாசம் இடம் இருக்கு.
ம் நல்லா இருக்கு உண்மையிலேயே, நல்ல ப்ளேஸ் உண்மையிலே சூப்பராக இருக்குது.
நல்ல இடங்களை செட் பண்ணி வச்சுக்கணும் வந்து.
ம் மற்றது இந்த இடத்துல வந்தால் நல்ல வசதி. இப்போ கொழம்பு வெட்ட டவுன் பக்கம் எல்லாம் போனால் ஏர்போர்ட்டுக்கு டைம் குறித்து கஷ்டம். அப்போ நாங்கள் அதான் பார்த்து ஆக்கள்கிட்ட விசாரித்து ஏர்போர்ட்டு கிட்டவா ரூம் எடுத்தது.
ம் மாமா தெரிஞ்ச ஒரு வேன் டிரைவர்கிட்ட விசாரிச்சு தான் வந்தாங்க.
ஆ ம்
இப்படி ஏர்போர்ட்டு பக்கத்தில் நிற்கிற நிற்கக்கூடிய மாதிரி ஒரு ரூம் ஒன்று எடுத்தாங்கன்னு.
ம்
அவர் கொண்டு வந்து ஏர்போர்ட்டு இருக்கிற நேரையே ரூமுக்கு உள்ளே வந்து கேஸ் இறக்கி விட்டு போட்டு.
ஓ மற்ற இது வந்து இந்த இது இந்த இது வந்து பருத்துறை ஆக்கண்டான்னு வச்சான்.
ம் எங்களோட கருத்து அது தொடர்ந்து அந்த லொஜ்கார் வந்து மாமாக்கு கிட்ட தெரிஞ்சாக்கலாம் என்ன உங்களுக்கு தெரிஞ்சாக்கலன்னா அந்த அண்ணன் சொன்னேன்
ஆ பருத்துறை ஆக்கண்டு வச்சேன் நான் சொன்னார் அந்த. ம் ஆ ஓ தெரிஞ்சாக்கன்னா சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரியலை யாருன்ட்டு பார்ப்போமா.
அதான்னு தெரியல பார்ப்போம்.
ம்
சரி அப்போ நாங்கள் இனி குளிச்சு குளிச்சுட்டு கொஞ்சம் அதில் வெளியில் போவோம் என்ன.
ம் நல்லா இருக்கு என்ன உண்மையிலே நல்லா இருக்கு.
ம்
இங்கே வீடியோவில் நல்லா இருக்கு இந்த ம் ம் நாங்கள் கீழே நிற்கிறோம் ஆனந்த.
மூன்று மாடி லொஜ், மூன்று மாடி என்ன. ம் இப்போ கீழே நிற்கிறோம்.
நாங்கள் கீழ் ரூமில் இருக்கிறோம்.
நல்லா இருக்கு. ம் ம் இனி நாங்கள் குளிச்சுட்டு ஆ ஓ
இல்லை வாங்க வாகனம் எல்லாம் தெரியல, பார்க்கிங் ஏரியா எல்லாமே இருக்கு. ம் இல்லை கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பனி பெய்யுது. அந்த வடிவாங்க சூரியன் வழி வரையில தானே அப்போ நடுங்குது.
ஆமாம், இங்கே இதே இருட்டாக தான் இருக்குது சிந்தி. இங்கே என்ன கொஞ்சம் என்ன ம்
என்ன இருட்டா இப்போ ஆறே முக்கால் ஆகுது. எங்கட வீட்டை வந்து ஆறு ரெண்டாலே சூரியன் கொஞ்சம் ஒழும்பிடும். இங்கே இன்னும் சூரியனை காணையில். சரி அப்போ நாங்கள் சரி என்ன மழை பெஞ்சிருக்கு.
இங்கே மழை பெஞ்சிருக்குது என்ன?
ஆனால் நான் நல்ல நித்திரண்டில் தெரியல, வந்த அலுப்பு நல்ல நித்திரன் இருக்கேன்.
ம் ஓ
சரி அப்போ நாங்கள் குளிச்சு குளிச்சுட்டு வெளியில் போய் பார்ப்போம். போவோம் தானே வெளியில்.
ம்
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து கொழும்பு மெயின் வீதிக்கு வந்து வந்திருக்கோம். என்ன மெயின் வீதி தான் இது?
ஆ
என்ன
இது நீர் குழம்பு ஏர்போர்ட்
நீர் கொழும்பா ஏர்போர்ட் ரோட். நாங்கள் இப்போ வந்து முகமெல்லாம் கழுவிட்டு டீ குடிக்க போகிறோம். என்ன
இதுதான் நாங்கள்
இதான் நாங்கள் நிற்கிற லொஜ்ஜாக வந்து.
ஹோட்டல் லவ்லியங்கிற.
ஓ பாவம் அந்த அண்ணாக்கள் டா உள்ள நித்திரம் சொல்லியிருக்கேன் போல.
ஆ ஆ
அந்த அண்ணாக்கள்லாம் அதான் வந்து என்ன ஒரே வானங்களாகவே இருக்குன்னா
இங்கே இப்படி தானே
ஒரே இஞ்சு.
இப்போ நாங்கள் இப்போ டீ குடிப்போம்னு வந்தோம்.
ஓ நாங்கள் அப்போ டீயை குடிப்போம்.
ஆ
ஓ டீயை குடிப்போம்.
உங்கள் உழைந்த கடையிலையும் குடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
குடிக்கலாமா?
ஏன் இதில் இந்த ஹோட்டல் இருக்கு இதில் குடிக்க இங்கே குடிப்போம் இல்லை அங்கே போய் பார்த்துட்டு விழுவோம்.
ஆ இதில் குடிப்போம். பேருந்து நாங்கள் மினாக்கடுவா இதில் குடிப்போம் ரூம்லேயே.
ஆ ஓ ஆமாம்,
ஓ பேருந்து நாங்களே கதிரியா என்ன செய்வோம்?
இதே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு.
ஆ
இதில் வேண்ட இதில் இப்போ இருக்குமோ முடியும் சாப்பாடு?
சாப்பாடு வரலன்னு தெரியல. பிஸ்கெட் சோட்டி ஐட்டங்களான்னு இருக்க போலக்கு. இல்லாட்டி அங்கால கடையில் பார்ப்போம்.
அங்கே அங்கே வா.
ஓ அது நடங்க, நீங்கள் முன்னுக்கு நடங்க.
ஆ
என்ன மாமா ஆர்டர் பண்ண போகிறீங்க? ஆ என்ன ஆர்டர் பண்ண போகிறீங்க?
ஆ உனக்கு என்ன விருப்பமோ ஆர்டர் பண்ண போகிறேன்.
என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ண போகிறீங்க? சோட்டிஸ் ஆர்டர் பண்ணோம்.
ரோட்டி விருப்பம் இடியப்பம் இருக்கு.
ஓ இடியப்பம் வேணாம். அடுத்து இப்போ வந்து விடிய காத்தாலே சோறும் இருக்குங்க.
ஆ சோறுலாம் இருக்கு.
சோறு சோறு மாமா இப்போ சோறு தான் சாப்பிட போறீங்க?
என்ன சோறு சாப்பிடு பார்ப்போம்.
ஓ இன்றைய சாப்பிடுங்க.
நைட்டு நான் சோறு சாப்பிட தானே.
ஆ
நைட்டு சோறு சாப்பிடு.
ஆ அப்போ சாப்பிடுங்க. அங்கே ஆக்கள் நம்ம சாப்பிட்டு கொண்டு இருக்கேன். சரி அப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து போட்டு பார்ப்போம் என்ன.
ஓகே.
சரி அஞ்சரை அந்த எனக்கு சாப்பாடு ஐட்டம். அப்போ சாப்பாடு வந்து தினமும் நல்ல வடிவ சாப்பாடு. என்ன சிங்களாக்கள் சாப்பாடு.
எனக்கு சோறு விருப்பம் தானே, நீ சாப்பிடுறது சோறு என்ன?
நான் ரோல் சிக்கன் ரோல்லாம் சாப்பிடுவேன்.
ஆ சரி, அப்போ நான் சாப்பிடுவோம்.
சிக்கன் ரோல்லாம் போய்வேன். சரி அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு போவோமே.
ஆ
போய் பார்ப்போம். சூடா ஆர்டர் பண்ணி உங்களுக்கு சூடா வேணாம். சரி அப்போ சாப்பிடுங்க நீங்கள். சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டோம். பானை சவுண்டு கொண்டு முழங்காது.
இல்லைங்களா?
சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ சாப்பாடு நல்லா இருக்குது.
சாப்பாடு எப்படி இருக்கு?
காசு கூட
காசும் குறைவு. நான் நல்ல சாப்பாடு கூட இருக்குமுண்டு. ஆனால் பரவாயில்ல, மலிவாக இருக்கேன்.
சோறு சாப்பிட்டு மீன் சாப்பாடு மாதிரி பதினஞ்சு போடுவோம்.
ஆ ஆ
ரெண்டு சிக்கன் ரோல் சாப்பிட்டு ரோல் ரோடாக சாப்பிட்டு இல்லை
ரெண்டு சிக்கன் ரோல் ஒரு சோடா. எவ்வளோ? அறுநூற்றம்பது ரூபா. வாசி
சிக்கன் ரோலை இருநூறு நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாவோ? சரி, அப்போ சாப்பாடுலாம் நல்லா இருந்தேன். நம்ம ரோலு நல்லா இருந்தேன், நல்லா வெஜ்ஜெல்லாம் வச்சு பாடு. அந்த சிங்கள
நானும் பெரிய காரியமில்ல சோறு சாப்பிட்றே இல்லை.
சிங்கள கடை இல்லை
ஓ எனக்கு இன்றைக்கு சந்தர்ப்பம் கிடைக்குன்னு இருந்தால் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடலாம். அது சரி.
அப்போ தான் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் சரி, இப்போ நாங்கள் எங்கே வீடு ரூமுக்கு போவோம். இப்போ ஏன்டா எங்களுக்கு என்ன கோல் வேறே இல்லை, வேறு அடிச்சு சொன்னால் தான் நாங்கள் அடுத்த அளவில் பார்க்கணும்.
ம்
சரி, இப்போ நாங்கள் ரூமுக்கு போவோம். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நேரம் வந்து சரியாக பத்து மணி. என்ன நாங்கள் வந்து இன்றைக்கு விடிய எங்களுக்கு டிக்கெட் வரும் மணிக்கு தான் வந்தது.
ஓ
ஆனால் வந்து எங்களை அந்த விசாகாரன் சொன்ன டிக்கெட் வந்து நைட்டுக்கு தான் பிரச்சனை.
போடலாம் போயிட்டுதோ.
விடிய பகல் போடலாது, நைட்டுக்கு தான் உங்களுக்கு ஃப்ளைட். அதாவது வந்து நைட்டுக்கு பாருங்க, ஃப்ளைட்டு பாருங்க ரெண்டு மணி ரெண்டு மணி தான் ஃப்ளைட்.
ம்
அதாவது வந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னம் போச்சுன்னா இப்போ நாங்கள் குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு விட்டு வெளுக்கிற அப்புறம் என்ன?
வலி நீ வெளிக்கிட்டு தான் நிற்கிறீங்களோ?
ஓ, வெளுக்கிட்டு தான் நிற்கிறோம்.
ஆ ஆ விசாக்காரன் அடிக்கிறாரு.
கோல் ஒன்று வருது, விசாகாரன் அடிக்கிறார். அப்போ நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு வெளுக்கிற அப்புறம் என்ன?
ஓ
அது வந்து நானும் மாமா முடிய இந்த வீடியோவில் வந்து காய்ச்சி நாங்கள் இந்த விசா
ஒரே அலைச்சல் தானே நான் இந்த கடவுளே.
இவ்வளோ காய்ச்சல் நடந்தேன். நாங்கள் பிரிண்ட் பண்ணணும், அது பண்ணணும் உண்டு.
ம்
எப்படியும் இந்த மெயினில் வந்து ஏழு எட்டு தடவை நடந்திருப்போம். என்ன
ஓ அது பிரிண்ட் அடிக்கணும் அது இதுன்னு சொல்லி இவ்வளோ அலைச்சல்.
அதோட வந்து எனக்கு காய்ச்சல் வந்து திடீரெண்டு
ஐயோ ஓ நான் காய்ச்சல் சிஞ்சனு காய்ச்சல் சத்தி வந்து பட்ட பாடு. அதான் வீடியோவில் ஒன்று முடிக்கலாம் போயிட்டுது.
காய்ச்சல் எடுக்கலாம் போட்டு அப்படியே கிடந்துட்டு எங்களை விசாவும் பெறையில் என்ன டிக்கெட்டும் பெறையில் இன்னொன்று அப்படியே வந்து கிடந்து சரியாக ஒலிம்பிக்கு வந்து ஒரு அஞ்சு மணி இருக்குது.
ம்
இப்படியே ஒரு ப பதினொரு மணி மணி கிடந்து நான் ஒலிம்பிக்கு அஞ்சு மணிக்கு நைட்டு வந்து நித்திரை முடிச்சு தானே வந்தது.
ம்
அப்போ ஒலிம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு சரி இந்த ஒலிம்பிக்கு போட்டு விசாக்காரன் நான் கோட்டிக்காரர் சொன்னேன், தம்பி உங்களுக்கு ரெண்டு மணி தான் டிக்கெட்டு, நீங்கள் குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு பத்து மணி போல் குளிக்கிற ஏர்போர்ட்டுக்கு போங்க, டைம் சரியாக இருக்க மாட்டேன். இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். நம்ம குளிச்சு குளிச்சுட்டு
ஓ மற்ற நீங்கள் அனுபவம் குறைவு தானே சிந்தியனுக்கு.
எனக்கு வந்து இதுக்கு மேலே நான் பண்ணாட்டு போகல.
ஓ மற்ற சிந்தியனை முகத்தில் பார்க்கவே தெரியுது, டல் தெரியுது உண்மையிலே.
இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஆ சரி, நான் எல்லாம் எல்லாம் தாங்கி தானே வாழணும்.
எனக்கு நீ ஒன்றும் பயப்படாத, தயவு செய்து பயப்படாத. என்ன இல்லை இல்லை அப்படி இல்லை, இந்த நாங்கள் வெளிநாடு போகிறோன்னு யோசிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
ம் அது சரி. கொஞ்சம் அது சின்ன கவலை என்ன, இந்த வீட்டை எல்லாம் எல்லாரும் விட்டுட்டு போகிற ஒரு கவலை.
ம்
அடுத்து வந்து விடிய வந்து சரியா நான் ஏழாம் போட்டு உடம்பு காய்ச்சல் ஒன்றுமே.
கடை சாப்பாடு மொத்து வர்றது இல்லை உனக்கு, பழக்கம் இல்லை தானே உனக்கு.
இப்போ தான் வந்து சாப்பிட போகிறோம். இப்போ தான் மதியம் ஃபுல்லாக சும்மா சோடாவும் மயிலோ தான் குடிச்சோன்னு நான். அப்படி நித்திரேண்ட வரல பசி தெரியல, இப்போ சரியா பசிக்குது. சரி, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன, சாப்பிட்டுட்டு நீ இப்போ வழுக்கிடுவோம் என்ன,
ஓ மற்றது நான் நான் கேட்டுக்கொள்கிறது சிந்தியனை தெரிஞ்சாக்கள் வெளிநாட்டில் சிந்தியனுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பாக இருங்கோ, சப்போர்ட்டாக இருங்கோ, அதை தான் நான் கேட்டுக்கொள்ளலாம்.
சப்போர்ட் பண்ண. ஆமாம் சரியா.
ஆ
எல்லாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். சரி, நாங்கள் இப்போ சாப்பாடு வெயிட் பண்ணோம் எங்களுக்காண்டி.
சரி சரி, ஓகே ஓகே
நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு போய் பார்ப்போம் வீட்டை போய்.
ஓகே. வருங்க சந்தியா, சந்தியா வேறு போவோம் என்ன?
ஓ
ஏர்போர்ட்டு போய் பார்ப்போம்.
ஓ.
Das ist aber sehr viel Konzentration. T V-Screen anzuschauen ist sehr viel Konzentration.